ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி வந்து என்ன விலாக்னா, இன்றைக்கும் பிரிஞ்சாலா அப்படின்னு சொல்லாதீங்க. இன்றைக்கும் பிரிஞ்சால் தான். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பிரிஞ்சாலும் ரசம் ப்ளஸ் ப்ளஸ் ரசமும் கொஞ்சம் வச்சோம். அதனால் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரிஞ்சால் வந்து கட் பண்ணி கலர் சேஞ்ச் ஆகுது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பாலிஃபினைல் ஆக்சிடேஸ் அப்படின்ற ஒரு என்சைம் வந்து அதில் ரியாக்ட் ஆகுது. நம்ம வெளியில் இருக்க ஆக்சி நம்ம கட் பண்ணி வைக்கும் போது வெளியில் இருக்க அதை வெளியில் இருக்க ஏரில் அது ரியாக்ட் ஆகி ஆக்சிடேஷன் ஆகுறதுனால அதுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. அதுக்கு அதுக்கு தடுக்கிறது என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, சால்ட்டு சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் ரெ கொஞ்சம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, பை the by, இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் ஆனியனும் டொமேட்டோவும் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த சைடில் இருக்கிறது வந்து எதுக்குன்னு கேட்காதீங்க. அது வந்து வந்து ரசத்துக்கு. ரசம் வந்து பருப்பு வச்சு தான் வைக்க போகிறோம். பருப்பு ரசம். பருப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் தனியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு, இது வந்து பேபி இருக்காங்க, அதனால் அவங்க பருப்பு சாதமாக ஊற்றலாம்னு சொல்லிட்டு அதை வந்து தனியாக கடைஞ்சி எடுத்து வச்சாச்சு. இது வந்து இதான் அப்புறம் ரசத்துக்கு இது எடுத்து வச்சாச்சு தனியாக. கொஞ்சம் புளி கொஞ்சம் புளி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அந்த நம்ம எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அந்த டொமேட்டோ அந்த டொமேட்டோ கொஞ்சம் சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஹீட்லேயே கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி, கொஞ்சம் உருகிற மாதிரி அதில் வச்சிடணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு சைடில் பை மிளகு சீரகம் எடுத்து மிளகு சீரகம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு எடுத்து கொஞ்சம் நடத்தி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து இந்த கல்லில் தான் யூஸ் பண்ணுவோம். இது யாருக்கு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது அதில் வந்து கொஞ்சம் நல்லா நசுக்கி பூண்டு எல்லாத்தையும் நசுக்கி அதையும் அந்த மிக்ஸுலையும் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சில்லி வந்து ஒரு ரெண்டு சில்லி எடுத்துக்கணும். சில்லி வந்து ரெண்டு சில்லி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம், கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும், கடுகு நல்லா பொரியுது, பொரிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்ம க கா பச்சை மிளகாவும் அது கூட வந்து நம்ம க கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் நாங்கள் ஆட் பண்ணிப்போம். நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாகவும் ஆட் பண்ணுவோம், பிஃபோரும் ஆட் பண்ணுவோம். நம்ம க கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், பருப்பு தண்ணி, அந்த புளி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, மிளகு சீரகம் அதோடு சேர்த்து உப்பு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிப்போம். அதோடு சேர்த்து இது அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா இது கொதித்து வரணும். கொதித்து வர வரையும் நம்ம இது வந்து வெயிட் பண்ணணும். நல்லா நுரைச்சி வரும் பாருங்கள்.
எடுத்து வச்சாச்சு.
அதுக்கு அப்போ தான் ஆஃப் பண்ணணும்.
நல்லா கொதிக்கிற வரையும் வெயிட் பண்ணணும்.
ரசத்துக்கு மட்டும் அதில் ஒரு ட்ரிக் இருக்குது.
அந்த சைடு வந்து ச மதியம் லஞ்சுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணேன்.
ரொம்ப கொதிக்க விட்டு அதோட டேஸ்ட் வந்து மாறிடுமா.
நல்ல ஒரு கொதி, ஒரு கொதி, ஒரு நுர மாதிரி நுரைச்சி வரும் பாருங்கள்.
நல்லா கொதிச்சு வரணும்.
அந்த இது வரக்குள்ளேயே வந்ததுமே ஆஃப் பண்ணிடணுமா.
நல்லா அந்த நுரைச்சி வரும் பாருங்கள். அந்த ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது. அந்த நுரைச்சி வர ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணுமா.
உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன்.
அப்போ தான் ரசத்தோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமா.
யாரெல்லாம் அப்பப்போ உப்பு செக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பருப்பு ரசம் வந்து ரொம்ப ஹெல்தி.
நான் வந்து எப்படின்னா கொஞ்சம் போட்டுக்குவேன்.
யாருக்கெல்லாம் பருப்பு ரசம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
உப்பு மட்டும் அதிகமாக போடக்கூடாது. அதிக சா அதிகமாக போயிடுச்சுன்னா அது வந்து டேஸ்ட்டே மாறிடும். ஸோ சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆகிடும்.
தக்காளி ரசத்தை விட எனக்கு பருப்பு ரசம் தான் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவேன்.
யாருக்கெல்லாம் பருப்பு ரசம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா கொதிச்சிருச்சு. நான் வேறு ஆஃப் பண்ணிட்டேன்.
ரொம்ப பொங்க விட்டுட்டேன்.
நாருங்க தக்காளி ரசம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஆனால் அந்த ஸ்டார்டிங் கொஞ்சமாக நுரைச்சி அந்த பாரு நடுவில் கொஞ்சம் இருக்குது
பருப்பு போட்டனால.
நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
பாருங்கள், அந்த ஸ்டேஜ் வரக்குள்ளேயே ஆஃப் பண்ணிடணும். அது அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
உப்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கிட்டேன். யாருக்கெல்லாம் உப்பு வந்து அப்பப்போ டேஸ்ட் பார்க்குற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருக்கெல்லாம் அந்த பருப்பு ரசம் பிடிக்குமா இல்லை வெறும் தக்காளி ரசம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு இருக்குது.
அடுத்து by the by நம்ம வந்து பிரிஞ்சால் இது பிரிஞ்சால் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
And by the way next வந்து தக்கா எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் போட்டுட்டு கடுகு போடணும்.
அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு இதுக்கு மட்டும் ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா போடணும், நிறைய ஊற்றணும்.
இதுக்கு வந்து எண்ணெய் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மூணு பிரிஞ்சால் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் இதுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து எண்ணெயே அதிகமாக இருக்கணும்.
நிறைய இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
அதனால தான் அது பேரே எண்ணெய் கத்திரிக்காயாம்.
நான் வந்து மூணு பிரிஞ்சால் எடுத்துக்கிட்டேன்.
ஸோ எண்ணெயிலே ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணுமா.
மூணு பிரிஞ்சாலுக்கு மூணு மூணு ஸ்பூன் மூன்று ஸ்பூன் போட்டுட்டேன்.
ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த ஸ்பூன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் எங்கள் வீட்டில், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன்.
பிரிஞ்சால் கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி இதெல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுக்கணும்.
அடுத்து வந்து வெங்காயம் தக்காளி கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இவனுங்களெல்லாம் எடுத்து நம்ம அதில் போடணும்.
எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போடணும்.
நல்லா ஃப்ரை பண்ணணும்.
யாருக்கெல்லாம் அந்த குக்கிங் அப்படின்றது வந்து பிஃபோர் மேரேஜ் தெரியும், ஆஃப்டர் மேரேஜ் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் தெரியும்.
நல்லா பொரிஞ்சிருச்சு.
அது ஸ்டார்டிங்கில் சுத்தமாக தெரியாது.
பொரிஞ்சதும் நல்லா எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த ஆனியன் நல்லா இது வர ஃப்ரை ஆகணும்.
ப்ராக்டிஸ் that made perfect மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழக பழக தான் இப்போ தான் நல்லா தெரியுது.
ஃப்ரை ஆகுற வரையும் நம்ம இதை வரைக்கணும்.
நல்லா இது ஃப்ரை ஆகணும். நல்லா இது கோ கோல்டன் கோல்டன் கலரில் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
யாருக்கெல்லாம் சமையல் தெரியும், குக்கிங் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டேன்.
கடுகு பொரிஞ்சதும் இதில் வந்துட்டு ஆனியன் போட்டுட்டேன்.
ஆனால் practice that make the man perfect மாதிரி செய்ய செய்ய தான் எனக்கு பழகுது.
ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை ஆகுது.
ஸ்டார்டிங்லலாம் எனக்கு தெரியவே தெரியாது.
யாருக்கெல்லாம் ஆஃப்டர் மேரேஜில் இருக்கிற லைஃப் தான் புரியுது, ஆஃப்டர் மேரேஜில் தான் கற்றுக்கிட்டீங்க, குக்கிங் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ப்ராக்டிஸ் that man perfect மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மிஸ்டேக் பண்ண பண்ண அதுலேருந்து தான் நமக்கு நிறைய லேர்ன் பண்ண முடியுது. அது ஓ இந்த டைம் இந்த மிஸ்டேக் ஆகிடுச்சா, ஓகே நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி க ரெமெடி பண்ணிக்கணும், தடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப போட போட தான் செய்ய செய்ய தான் தெரியுது.
பழக பழக தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தான் அதுலேருந்து இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து இது இவ்வளோ போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவே எனக்கு வந்துச்சு.
அந்த அளவை வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண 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 இவ்வளோ இதுக்கு இவ்வளோ தேவைப்படும், இவ்வளோ சால்ட்டு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அது பழகிடுது.
நமக்கு நம்மளாக மெஷர் பண்ணி நம்மளாக அது மாதிரி அந்த ஐடியா வந்து நமக்கு அப்போ தான் தெரியும். நம்ம கற்றுக்கிட்டே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு அது தெரியும்.
ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 பார்ப்பேன்.
சமைச்சிட்டே இருந்தால் தான்.
இப்போ ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிச்சு.
ஆனால் அது வந்து குக்கிங்கில் அது ஒரு நைஸ் ஒரு நல்ல ஃபீலிங் தான்.
நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்கள். நல்லா அந்த கோல்டன் கலர் வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
அதை வந்து நம்ம வந்து ரசித்து செய்யணும்.
அப்புறம் வந்து த ஆயில் கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு பாருங்கள்.
அதுக்கப்புறம் வந்து தக்காளி இருக்குது பாருங்கள், அதை எடுத்து போட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து தக்காளி கொஞ்சம் போட்டுட்டேன்.
அதை நல்லா அது ரெண்டும் நல்லா மெல்ட் ஆகி வர மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும்.
தக்காளி அதிகமாகவும் போடக்கூடாது, போட்டால் ரொம்ப புளிக்கும். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் தக்காளி அப்படி மாதிரி தான் போட்டுட்டேன்.
எங்களுக்கு வந்து பிரிஞ்சால் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா நம்ம மூணே மூணு பிரிஞ்சால் தான் எடுக்கிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும்.
பருப்பு சாம்பார் அதே சாப்பிட போர் அடிக்கும். அதனால் இது ஒரு நாள் மதியம் லஞ்சுக்கு மட்டும்தானே, அதனால் வந்து இது சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டால் நல்லா சீக்கிரம் மெல்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் சால்ட்டு போட்டாச்சு.
குக்கிங் வந்து அதை பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு.
இது செய்யணுமே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதோடு செஞ்சால் அது நல்லா இருக்காது.
அதை நம்ம வந்து மனசார குக்கிங் வந்து செய்யணும்.
நம்ம பிடிச்சி நமக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்றாங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம் அப்படின்றத மனசுக்கு பிடிச்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப நல்லா வரும்.
நல்லா எல்லாத்துக்கும் நம்ம செய்கிறோம், நம்ம கையால் நம்ம ச அதுவும் நம்ம சமைக்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு மற்றவங்க டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறது அது அவங்க முகத்தில் வர ஒரு சந்தோஷத்தை பார்க்குறதே அது ஒரு தனி ஃபீல்.
நல்லா இது ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பிரிஞ்சால் இருக்குது பாருங்கள், அது தண்ணியில் போட்டதை அதை எடுத்து
அதுக்கப்புறம் இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். ஃப்ரை ஆகிடுச்சி.
அதை எடுத்து போட்டாச்சு.
அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சால் எடுத்து போடணும். தண்ணி நல்லா புழிஞ்சிட்டு அது பிரிஞ்சால் நல்லா வாஷ் பண்ணியாச்சு.
மஞ்சத்தூளும் அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன், சொல்ல மறந்துட்டேன்.
அதை எடுத்து போடணும்.
மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு.
நல்லா இது வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ரொம்ப தே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் நல்லா ஒரு ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஃபைனலாக அது வந்து நல்லா அது வந்து கொதித்து நல்லா மசிச்சு வர மாதிரி ஸ்டேஜில் குழஞ்சி இருக்கும். அது சாப்பாடு ரைஸோடு போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இது ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா அதை வணக்கிட்டு அந்த ஆயிலே பாருங்கள், ஆயில் எவ்வளோ ஆயில் தெரியுது பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். அது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நமக்கு ஒரு ஒரு இது அவங்க தேவைப்படுற அளவுக்கு குவான்டிட்டி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி, நிறைய தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி போடலாம். அப்புறம் மிளகாத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சா தான் அந்த காய் வந்து கொஞ்சம் பாயில் ஆகும். போட்டு கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணேன். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா பாருங்கள், கொஞ்சம் ஹாஃப் பாயில் ஆகிடுச்சி, ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் தண்ணி ஊற்றுனனால அது இன்னும் நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா அந்த ஸ்டேஜில் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. எனக்கு சமைச்சு முடித்தது க்ளீன் பண்ணால் தான் பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஹேபிட் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு பை க்ளீன் பண்ணி சமைச்சு முடித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு.